Hello students, JEE Main எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஷனுக்கான சொல்யூஷன் வீடியோ தான் இது. இந்த கொஷின் JEE 2021 கேட்கப்பட்ட question. Locus of the point of intersection of the lines root 3kx plus ky equal to 4 root 3 and root 3x minus y is equal to 4 root 3k is conic. Find its eccentricity. கொடுக்கப்பட்ட ரெண்டு லைன்ஸ் கோடுகளுடைய பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷனுடைய நியம பாதை, அதாவது locus of the point of intersection நமக்கு ஒரு கானிக்கா இருந்ததுன்னா, அதாவது கூம்பு வளைவா இருந்தா அதனுடைய எக்ஸென்ட்ரிசிட்டி, அதாவது மைய தொலைத்தகவு என்னங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கொஷனுக்கான சொல்யூஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி கானிக் கூம்பு வளைவுனா என்னன்னு நம்ம பார்த்துடலாம். கூம்பு வளைவு அதாவது கானிக்னா ஒரு புள்ளியுடைய நியம பாதை, அதாவது லோக்கஸ் ஆஃப் எ பாயிண்ட். நியம பாதை லோக்கஸ்னா என்னன்னா சில கண்டிஷன்ஸோட ஒரு பாயிண்ட் நகர்ந்து வர பாதைக்கு பேரு தான் வந்து நியம பாதை. இந்த புள்ளி என்னென்ன கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுனா நமக்கு கிடைக்கிற நியம பாதை ஒரு கானிக்கா கூம்பு வளைவா இருக்குங்கிறத தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு பிளேன்ல, அதாவது ஒரு தளத்துல நம்ம ஸ்க்ரீனோட சர்ஃபேஸ் நல்ல பிளேனுக்கு எக்ஸாம்பிள். ஸோ இந்த தளத்துல நம்ம ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட் எடுத்துக்க போறோம். நிலையா நகராம ஒரே இடத்துல இருக்க மாதிரியான ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட். இதே தளத்துல இது கூட ஒரு ஃபிக்ஸ்டு லைன் எடுத்துக்கலாம். ஆனா ஒரு கண்டிஷன், இந்த ஃபிக்ஸ்டு பாயிண்ட் இந்த ஃபிக்ஸ்டு லைன் மேல அமையவே கூடாது, அதை நம்ம பார்த்துக்கணும். இந்த ஃபிக்ஸ்டு பாயிண்ட்டை நம்ம எஸ்ன்னு ஃபிக்ஸ்டு லைனை எல்லுன்னு நம்ம லேபிள் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இதே பிளேன்ல ஒரு மூவிங் பாயிண்ட் நகர புள்ளி எடுத்துக்க போறோம். இந்த பாயிண்ட்டை நம்ம பின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஃபிக்ஸ்டு பாயிண்ட்டுக்கும் இந்த மூவிங் பாயிண்ட்டுக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸை கண்டுபிடிக்கணும், அதாவது எஸ்பி. அடுத்து ஃபிக்ஸ்டு லைனுக்கும் பாயிண்ட், அதாவது மூவிங் பாயிண்ட்டுக்கும் நடுவில் உள்ள பர்பண்டிகுலர் டிஸ்டன்ஸ், அதாவது செங்குத்து தூரத்தை மெஷர் பண்ணணும். இந்த லைன் மேல இந்த பர்பண்டிகுலர் லைனுடைய அடிப்புள்ளி, அதாவது ஃபுட் ஆஃப் the பர்பண்டிகுலரை நம்ம எம்என் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாயிண்ட் மூவ் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இந்த பாயிண்ட் மூவ் ஆகும்போது நமக்கு கிடைக்கிற பாதை, நியம பாதை வந்து ஒரு காணிக்கு கூம்பு வளைவா இருக்கணும்னா என்ன கண்டிஷனை ஃபாலோ பண்ணணும்னா, எஸ்ல இருந்து பி வரைக்குமான டிஸ்டன்ஸுக்கும் பில இருந்து எம் வரைக்குமான டிஸ்டன்ஸுக்கும் நம்ம ரேஷியோ எடுத்தோம்னா அது எப்பவும் கான்ஸ்டண்டா இருக்க மாதிரி இந்த பாயிண்ட் நகர்ந்து வரணும். அதாவது எஸ்பி பை பிஎம் உடைய வேல்யூ, ரேஷியோ வேல்யூ கான்ஸ்டண்டா இருக்க மாதிரி இந்த பாயிண்ட் நகர்ந்து வர பாதைக்கு பேரு தான் வந்து கூம்பு வளைவரை, அதாவது கானிக்ஸ்னு பேரு.
The point P moves in such a way that the ratio of SP by PM is remains constant. So இந்த SP by PM இந்த கானிக்ல நம்ம E ன்னு எடுத்துக்கலாம். Eங்கிறது இந்த கானிக்குடைய எக்ஸென்ட்ரிசிட்டி, அதாவது மைய தொலைத்தகவு. இந்த மைய தொலைத்தகவு E உடைய மதிப்பை வச்சு நமக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் CONICS, அதாவது வெவ்வேறு கூம்பு வளைவுகள் கிடைக்கும். அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஒருவேளை இந்த E உடைய வேல்யூ லெஸ் தென் 1 இருந்துச்சுன்னா, 1 விட கம்மியா இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கிறது நீள்வட்டம், அதாவது ellipse. X square by a square plus y square by b square equal to 1. இதுல E உடைய வேல்யூ 1 விட கம்மிங்கிறதுனால b square உடைய வேல்யூ என்னவா இருக்கும்னா b square is equal to a square into 1 minus e square. So E க்கான formula root of 1 minus b square by a square. இது e less than 1 இருக்கும்போது நீள்வட்டத்துக்கான எக்ஸென்ட்ரிசிட்டி, அதாவது மைய தொலைத்தகவு. ஒருவேளை இந்த E உடைய வேல்யூ 1க்கு ஈக்குவலா இருந்துச்சுன்னா நமக்கு கிடைக்கிற கூம்பு பாரபோலா, அதாவது பரவளையம். Y square is equal to 4ax. இதுக்கு E க்கான ஃபார்முலா தேவைப்படுங்களா? நோ, ஏன்னா E உடைய வேல்யூவே 1 தான். ஸோ E க்கு ஃபார்முலா தேவைப்படாது. நெக்ஸ்ட் E உடைய வேல்யூ கிரேட்டர் தென் 1 இருந்தா நமக்கு கிடைக்கிறது வந்து ஹைப்பர்போலா, அதாவது அதிபரவளையம். X square by a square minus y square by b square equal to 1. இதுல E உடைய வேல்யூ 1 விட அதிகங்கிறதுனால b ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலானா a square into e square minus 1. So E க்கான formula root of 1 plus b square by a square. இந்த E உடைய வேல்யூ பொறுத்து நமக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் CONICS கிடைக்குது. இதுல ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, E less than 1னா நெகட்டிவ் வேல்யூஸ்னு அர்த்தம் கிடையாது. 0 less than E less than 1ன்னு அர்த்தம். 0க்கு மேல 1க்குள்ள மதிப்பு இருந்துச்சுன்னா நமக்கு நீள்வட்டம் கிடைக்கும். ஒருவேளை இந்த E உடைய மதிப்பு 0வா இருந்தா நமக்கு என்னங்க கிடைக்கும்? வட்டம், சர்க்கிள் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த கொஸ்டினுக்கான சொல்யூஷனை பார்க்கலாம். Locus of the point of intersection of the lines. ரெண்டு லைன்ஸையும் நம்ம L1 L2ன்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் லைனை நம்ம எல்லாத்துலேயும் √3 kx ky இருக்கனால நான் கேவால டிவைட் பண்ணிக்கிறேன். ஸோ √3 இந்த k வந்து டிவைட் பண்ணுறனால கேன்சல் ஆயிரும். ஸோ √3x plus இங்கேயும் k வந்து டிவைட் பண்ணும்போது கேன்சல் ஆயிரும். Y equal to 4 root 3 divided by k. First equation ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் கேவால டிவைட் பண்ணிட்டேன். இது செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். So √3 x plus y into √3 x minus y equal to LHS ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாம். √3 by k into 4 root 3 k.
K K cancel. A plus b into a minus b formula. So a square minus b square. So root 3x the whole square minus y square equal to 4 root 3 into 4 root 3. So 4 square root 3 square. Root 3 க்கு square பண்ணும்போது 3x square minus y square equal to 16 into 3. 16 3s are 48. இந்த ஈக்குவேஷனை நம்ம 48 ஆல டிவைட் பண்ணலாம். So 3x square divided by 48 minus y square by 48 equal to 48 by 48 எவ்வளோங்க? 1. 1 3 is 3, 16. So நமக்கு கிடைச்சிருக்க equation x square by 16 minus y square by 48 equal to 1. இது எதோட ஈக்குவேஷனுங்க? இந்த ரெண்டு லைனும் இன்டர்செக்ட் ஆகிற பாயிண்ட் உடைய நியம பாதை, அதோட ஈக்குவேஷன் தான் x square by 16 minus y square by 48 equal to 1. இது எதோட ஈக்குவேஷன், எந்த கானிக்கோட ஈக்குவேஷனா இருக்குங்க? ஹைப்பர்போலா. இந்த ஹைப்பர்போலாவுக்கு நாம் என்ன இப்போ கண்டுபிடிக்கணும்? எக்ஸென்ட்ரிசிட்டி, அதாவது மைய தொலைத்தகவு. ஹைப்பர்போலாவுடைய மைய தொலைத்தகவுக்கு என்னங்க formula? E is equal to root of 1 plus b square by a square. E உடைய வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா நமக்கு a square உடைய வேல்யூ தெரியணும், அடுத்தது b square உடைய வேல்யூ தெரியணும். இந்த a ஸ்கொயரும் b ஸ்கொயரும் இந்த ஹைப்பர்போலால ஈக்குவேஷன்ல இருந்து தான் நம்ம எடுத்துக்கணும். கொடுத்திருக்க நமக்கு கிடைச்ச ஈக்குவேஷனை நம்ம ஸ்டாண்டர்ட் ஈக்குவேஷன் கூட கம்பேர் பண்ணலாம். ஹைப்பர்போலாவுடைய ஸ்டாண்டர்ட் ஈக்குவேஷன் என்னங்க? X square by a square minus y square by b square equal to 1. ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ a ஸ்கொயருடைய வேல்யூ 16, b ஸ்கொயருடைய வேல்யூ என்னங்க? 48. இந்த ரெண்டு வேல்யூஸையும் நம்மளுடைய ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். So root of 1 plus b square உடைய value 48 divided by 16. இங்கே LCM 16 எடுத்துக்கலாம். So 16 plus 48. 16 plus 48னா 64 divided by 16. ரெண்டுக்கும் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கலாம். நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டுக்கும். 64க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 8, 16க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 4. So 1 4 is 4, 2. E is equal to 2. நம்மளோட எக்ஸென்ட்ரிசிட்டியோடைய வேல்யூ என்னதுங்க? 2. நம்ம கொஷினுக்கான ஆன்சர் வந்து 2. ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொரு JEE கொஷினோட சொல்யூஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.